ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இப்போ நம்ம வந்து மும்பை ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். இங்கிருந்து கொஞ்சம் தொலைவில் சித்தி விநாயகர் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு அதன் பிறகு மகாலட்சுமி ஆலயத்துக்கு போகிறோம். அது பிரபலமான ஒரு கோவில், அங்கேயும் போக போகிறோம். அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் தான் நாசிக் திரியம்பகேஸ்வரர் கோவில், ஸோ அங்கே போக போகிறோம். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் லைவோ அல்லது வந்து ரெக்கார்ட் பண்ணியோ போடுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். எங்களோட இருங்க, எங்களோட இணைஞ்சிருங்க. கண்டிப்பாக நம்மளோட எல்லாம் ஒன்னோட இருப்போம், ஒன்னோட ஒன்றா இருப்போம். நாம் அடுத்தடுத்து போகக்கூடிய ஆலயங்களை தரிசனம் பண்ணுவோம், சந்தோஷமாக இருப்போம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.